وَقُلْ جَاءَ الْحَقُّ وَزَهَقَ الْبَاطِلُ إِنَّ الْبَاطِلَ كَانَ زَهُوقًا.
அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வஅலா ஆலி ஹிஸ்பில்லாஹ், அம்மா பஅத். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, சமீபத்திலே அஷேக் அஸ்மீர் ஹஸனீ அவர்களது ஒரு வீடியோ பதிவை பார்க்க கிடைத்தது. அந்த வீடியோ பதிவிலே அந்த சகோதர மௌலவி அவர்கள் தௌஹீத் என்பதை மூன்று வகையாக பிரித்திருக்கின்றார்கள். அதிலே தௌஹீத் அல் உலூஹியா என்றும், தௌஹீத் அர் ருபூபியா என்றும், தௌஹீதுல் அஸ்மா வசிஃபாத் என்றும் பிரித்திருக்கிறார்கள். இப்படி பிரிப்பது ஒரு மூட நம்பிக்கையான, மார்க்கத்துக்கு முரணான, ஒரு பிதஅத்தான வழிகெட்ட காரியம். இப்படி மூன்று வகையாக யாரும் பிரிக்கவில்லை என்று ஒரு வீடியோவை வெளியிட்டு அதனை விரிவாக பேசியிருக்கின்றார். அன்பார்ந்தவர்களே, அந்த வீடியோவை பார்த்த எனக்கு நிச்சயமாக அதற்கு ஒரு பதில் கொடுக்க வேண்டும். இப்படி தௌஹீதை மூன்று வகையாக பிரிப்பது குர்ஆனுக்கும் சுன்னாவுக்கும் முரணானதா, அல்லது வழிகேடானதா, அல்லது பிதஅத்தானதா? சலஃபு சாலிஹீன்கள் என்று சொல்லப்படுகின்ற முன்னைய அறிஞர்களால் இது பற்றி பேசப்படவில்லையா என்பதை பற்றி ஒரு சில விடயங்களை சொல்ல வேண்டும் என்ற அடிப்படையில் இந்த பதில் விளக்கத்தை உங்களுக்கு முன்னால் நான் வைக்கின்றேன்.
இதில் நன்கு கவனித்துக் கொள்ளுங்கள். இந்த தௌஹீத் குர்ஆனுக்கும் சுன்னாவுக்கும் முரணான தௌஹீத் என்று பார்க்கும் பொழுது தௌஹீதை மூன்று வகைகளாக பிரிக்கிறார்கள். ஒன்று தௌஹீத் உலூஹியாவாம், இரண்டாவது தௌஹீத் ருபூபியாவாம், மூன்றாவது தௌஹீதுல் அஸ்மா இ வஸ்ஸிஃபாத். எனவே இந்த தௌஹீத் என்பது உலூஹியாவிலும் தௌஹீத் இருக்க வேண்டும், ருபூபியாவிலும் தௌஹீத் இருக்க வேண்டும், அல் அஸ்மா வ சிஃபாத்திலும் தௌஹீத் இருக்க வேண்டும் என்பதாக இந்த தௌஹீதை மூன்று வகைகளாக பிரி பிரித்து கூறக்கூடிய இந்த தௌஹீத் தெளிவாகவே அஹ்லு சுன்னத்தி வல் ஜமாத்துடைய அகீதாவுக்கு சுத்தமாக குர்ஆனுக்கும் சுன்னாவுக்கும் முரணான ஒரு தௌஹீத் ஆகும். எனவே ஆரம்பத்தில் சொன்ன அந்த தௌஹீதுக்கு மாற்றமாக உருவாக்கப்பட்ட இந்த தௌஹீத் இது குர்ஆனுக்கும் சுன்னாவுக்கும் முரண் என்பதை தெளிவுபடுத்துவதை விடவும் அதை தாண்டி சென்றால் உண்மையில் இஸ்லாமிய அகீதாவில் தெளிவான ஒரு மூட நம்பிக்கை என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். தெளிவாக ஒரு மூட நம்பிக்கை என்றுதான் நாம் சொல்ல வேண்டும்.
அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, தௌஹீதை தௌஹீதுல் உலூஹியா, தௌஹீதுல் அர் ருபூபியா, தௌஹீத் அல் அஸ்மா வசிஃபாத் என்று மூன்று வகையாக பிரிப்பது மூட நம்பிக்கையில் சேருமா, அல்லது அஹ்லுசுன்னாவல் ஜமாஆ என்பவர்களது அகீதாவுக்கு முரண்படுமா என்பதை நாங்கள் நிதானமாக சிந்தித்து பார்த்தால், இந்த ஹசனி மௌலவி அவர்களே தன்னுடைய உரையின் ஆரம்பத்தில் தௌஹீதை பற்றி தெளிவுபடுத்துகின்ற பொழுது, அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை சொல்லுகின்ற பொழுது மிக அழகாக மூன்று வகையை சொல்லுகின்றார். அதை ஒரு தடவை நாங்கள் கேட்டுவிட்டு வருவோம்.
எனவே இந்த தௌஹீதை குர்ஆன் சுன்னாவுடைய நிழலில் சஹாபாக்கள் எவ்வாறு விளங்கினார்கள், சலஃபு சாலிஹீன்கள் எவ்வாறு விளங்கினார்கள் என்பதை தெளிவுபடுத்துவதற்காகவே இந்த பாடத்தை அல்லாஹ்வின் உதவியை நாடி நான் ஆரம்பிக்கிறேன். முதலில் தக்சீமு தௌஹீத், தௌஹீதின் வகைகள், குர்ஆனுக்கும் சுன்னாவுக்கும் நேர்பட்ட தௌஹீதின் வகைகள். இதில் முதலில் ஷரியாவின் பார்வையில் தௌஹீதுடைய வகை என்று நாம் பார்க்கும் பொழுது தௌஹீத் என்பதற்கு தெளிவுபடுத்தக்கூடிய வரைவிலக்கணம் எது? உலமாக்கள் தெளிவுபடுத்துகிறார்கள், இஅ்திகாது அதமி ஷரீகி ஃபில் உலூஹியத்தி வ ஹவாசிஹா. இறை கோட்பாடில் வணங்குவதற்கு தகுதியான இறைவன் ஒருவன் என்பதில் வேறு யாரையும் கூட்டாக்க கூடாது. வ ஹவாசிஹா, உலூஹியத், ஒரு இறைவனுக்கு தகுதியான பண்பாடுகளில் அல்லாஹ் வேறு எவரையும் கூட்டு சேர்க்கக்கூடாது. எனவே அவன் ஏகன், தனித்துவமானவன், ஒருவன் என்பதை நாம் ஏற்றுக்கொள்வதுதான் தௌஹீத் என்பதை உலமாக்கள் தெளிவுபடுத்துகிறார்கள். இந்த தௌஹீத் என்ற வாசகத்துக்கு, பதத்துக்கு நேர் முரணான ஒரு வார்த்தை தான் அல் இஷ்ராக், ஷிர்க் என்பது.
இமாம் சஅத் தஃப்தாசானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தெளிவுபடுத்துகிறார்கள், அல் இஷ்ராக் என்பது இஸ்பாத்து ஷரீகி ஃபில் உலூஹியா, இறை கோட்பாடில் வணங்குவதற்கு தகுதியான இறைவன் என்ப என்ற விடயத்தில் அல்லாஹ் அல்லாதவைகளை வணங்குவது, அல்லாஹ் அல்லாதவைகளை வணங்குவது, அவனுக்கு இணையாக வைப்பது, அது மனிதர்களாக இருந்தாலும் சரி, பொருட்களை வணங்கினாலும் சரி. அதே போன்று அவ் பிமானா இஸ்திஹ்காக்கில் ஐபாதா, வணக்கத்துக்கு தகுதியானவைகள் என்பதை என்பதாக அல்லாஹ் அல்லாதவைகளை ஏதாவது எடுப்பார்களே ஆனால் இதற்கு தான் அல் இஷ்ராக் ஷிர்க் என்பதாக தெளிவுபடுத்தப்படும். எனவே அந்த வகையில் குர்ஆன் சொல்லக்கூடிய தௌஹீத் எது? குர்ஆனுடைய வசனங்கள் இந்த தௌஹீதை பற்றி என்ன சொல்லியிருக்கிறது? அல்லாஹ் குர்ஆனில் கூறுகிறான், குல் ஹு அல்லாஹு அஹத், நபியே நாயகமே, ஹு அல்லாஹு அல்லாஹ் அஹத், அவன் ஒருவன் என்பதை நீங்கள் தெளிவுபடுத்துங்கள். இந்த அஹத் என்ற வார்த்தைக்கு, அதாவது அதே போன்று குல் இன்னமா ஹுவ இலாஹுன் வா இலாஹுன் வாஹித், வணங்குவதற்கு தகுதியான இறைவன் ஒருவன் தான், அல்லாஹ் ஒருவன் மாத்திரம். அந்த வகையில் அஹத் என்ற அந்த வார்த்தை தெளிவுபடுத்தும் தௌஹீத் எது? உலமாக்கள் தெளிவுபடுத்துகிறார்கள், அல்லாஹ் ஒருவன் என்பது அல்லாஹு வாஹிதுன் ஃபீ தாத்திஹி, அவனுடைய தாத்தில் அவன் தனித்தவன். அல்லாஹ்வை போன்று வேறு தாத் கிடையாது, வேறு எவரும் கிடையாது, அவன் தனித்தவன். அல்லாஹு வாஹிதுன் ஃபீ சிஃபாத்தி, அவனுடைய பண்புகளிலும் அவன் தனித்தவன். அல்லாஹ்வுடைய பண்புகளை போன்று வர்ணிப்பு பெற்றவர்கள் யாருமே இல்லை. அல்லாஹு வாஹிதுன் ஃபி அஃஆலி, அல்லாஹ்வுடைய செயற்பாடுகளிலும் அவன் தனித்தவன். அல்லாஹ்வுடைய செயற்பாடுகளை போன்று அல்லாஹ் செய்வதை போன்று செய்யும் ஆற்றல் எவருக்குமே கிடையாது. எனவே இந்த தௌஹீதை தான் உலமாக்கள், சலஃபு சாலிஹீன்கள் பல நூற்றாண்டுகளாக இஸ்லாமிய உம்மத்துக்கு தெளிவுபடுத்தி வந்தார்கள்.
அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எங்களது ஹசனி ஹஸ்ரத் அவர்கள் தௌஹீதை பற்றி அறிஞர்களும் சலஃபு சாலிஹீன்கள் என்ற அந்த முன்னோர்கள் உத்தமர்களும் என்ன சொன்னார்கள் என்பதை பற்றி அவர் தெளிவுபடுத்துகின்றார். அன்பார்ந்தவர்களே, உண்மையிலே சொல்லப்போனால் அவருடைய பேச்சே அவருக்கு பதிலாக அமைகிறது. ஆனாலும் சிந்திக்கின்ற மக்களுக்கு அதை எடுத்து காட்ட வேண்டும் என்பதற்காக நான் எடுத்துச் சொல்லுகிறேன். என்ன சொல்கிறார் இமாம் சஅத் அத் தஃப்தாஸ் தஃப்தாசானி அந்த அறிஞர் அவர்கள் சொல்லும் பொழுது, தௌஹீதுக்கு எதிரானது என்ன அப்படின்னு பேசும் பொழுது இஸ்பாத்து ஷரீகி ஃபில் உலூஹியா,
இமாம் சஅத் தஃப்தாசானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தெளிவுபடுத்துகிறார்கள், அல் இஷ்ராக் என்பது இஸ்பாத்து ஷரீகி ஃபில் உலூஹியா, இறை கோட்பாடில் வணங்குவதற்கு தகுதியான இறைவன் என்ப என்ற விடயத்தில் அல்லாஹ் அல்லாதவைகளை வணங்குவது.
என்ன சொன்னாராம்? உலூஹியா, வணக்க வழிபாடுகளில் இறை கோட்பாட்டில் வணங்க தகுதியானவன் என்ற விடயத்தில் அல்லாஹ்வுக்கு நிகராக ஒருவரை கொண்டு வந்து நிறுத்துவதுதான் இணை வைப்பு அப்படின்னு அந்த அறிஞர் விளங்கப்படுத்தினார் என்று ஹசரத் ஹசனி அவர்கள் சொல்கிறார்கள். என்ன சொல்கிறார்? இஸ்பாத்து ஷரீகி ஃபில் உலூஹியா, உலூஹியாவிலே, இந்த வார்த்தையை மறந்துடாதீங்க, உலூஹியாவிலே ஹசரத் அவங்க எப்படி மொழிபெயர்ப்பு செய்கிறாங்க? வணங்க தகுதியானவன் என்ற விடயத்தில் எதுவெல்லாம் இபாதத்தோ எதுவெல்லாம் வணக்க வழிபாடுகளோ அந்த விடயத்தில் அல்லாஹ்வுக்கு நிகராக வேறொருவரை கொண்டு வந்து நிறுத்துதல் இணை வைப்பு, தௌஹீதுக்கு எதிரானது. இதை சொன்னாரா? தொடர்ந்து சொல்லும் பொழுது தௌஹீதை விளங்கப்படுத்துறாரு. குர்ஆன் வசனம் ரெண்டு ஓதுறாரு. குல் ஹுவல்லாஹு அஹத், அல்லாஹ் அவன் ஒருவன், அவன் தனித்தவன் என்று நபியை நீங்கள் சொல்லுங்கள். இன்னமாஹுவ இலாஹுன் வாஹித், அல்லாஹ் அவன் ஒருவன் தான் என்பதை சொல்லுங்கள் என்று அஹத் வாஹித் என்ற சொல்லை கொண்டு வந்து அவர் விளங்கப்படுத்தும் பொழுது ஹசனி ஹசரத் அவர்கள் எவ்வளவு அழகாக சொல்கிறார்கள் பாருங்கள்.
அந்த வகையில் அஹத் என்ற அந்த வார்த்தை தெளிவுபடுத்தும் தௌஹீத் எது? உலமாக்கள் தெளிவுபடுத்துகிறார்கள், அல்லாஹ் ஒருவன் என்பது அல்லாஹு வாஹிதுன் ஃபீ தாத்திஹி, அவனுடைய தாத்தில் அவன் தனித்தவன். அல்லாஹ்வை போன்று வேறு தாத் கிடையாது, வேறு எவரும் கிடையாது, அவன் தனித்தவன். அல்லாஹு வாஹிதுன் ஃபீ சிஃபாத்தி, அவனுடைய பண்புகளிலும் அவன் தனித்தவன். அல்லாஹ்வுடைய பண்புகளை போன்று வர்ணிப்பு பெற்றவர்கள் யாருமே இல்லை. அல்லாஹு வாஹிதுன் ஃபி அஃஆலி, அல்லாஹ்வுடைய செயற்பாடுகளிலும் அவன் தனித்தவன். அல்லாஹ்வுடைய செயற்பாடுகளை போன்று அல்லாஹ் செய்வதை போன்று செய்யும் ஆற்றல் எவருக்குமே கிடையாது.
அல்லாஹு வாஹிதுன் ஃபீ தாத்திஹி, அல்லாஹ் அவனுடைய தாத்தில் தனித்துவமானவன். அல்லாஹ்வுடைய தாத்தை போல இன்னொரு தாத்து இருக்குதுன்னு சொன்னா அது இணை வைப்பு. எனவே அல்லாஹுவை அவனுடைய தாத்தில் ஓர்மைப்படுத்த வேண்டும்.
அல்லாஹு வாஹிதுன் ஃபி சிஃபாத்திஹி, அல்லாஹ் அவனுடைய சிஃபாத்துகளில் பண்புகளில் அவன் தனித்தவன். அல்லாஹ்வுடைய பண்பை போன்று படைப்புகளுக்கும் பண்பு இருக்கிறது என்று ஒப்பாக்கினால் அது இணை வைப்புல கொண்டு போய் சேர்க்கும். எப்படி? அல்லாஹு வாஹிதுன் ஃபி தாத்திஹி, அல்லாஹு வாஹிதுன் ஃபி சிஃபாத்திஹி. இது நான் சொல்ற வார்த்தை அல்ல, இது ஹசனி ஹசரத் சொன்ன வார்த்தை. சிஃபாத்து தாத்து மறந்துடாதீங்க. அடுத்தது என்ன சொல்றார்? அல்லாஹு வாஹிதுன் ஃபி அஃஆலிஹி, அல்லாஹ் அவனுடைய செயற்பாடுகளில் தனித்தவன். அல்லாஹ்வுடைய செயற்பாடுகள், அல்லாஹ்வுடைய அந்த செயற்பாடுகளில் நாங்கள் வேறு ஒன்றை கொண்டு வந்து சேர்த்தால் அது இணை வைப்பு, ஷிர்கில் கொண்டு போய் சேர்க்கும். அன்பார்ந்தவர்களே, தௌஹீதுடைய மூன்று வகைகள் என்ன? இமாம் ஹசனி ஹசரத் அவர்கள் என்ன சொன்னாரு? முதலாவது சொன்னார், அத்தஃப்தாசானி அறிஞர் சொல்லும் பொழுது இஸ்பாத்து ஷரீகி ஃபில் உலூஹியா, உலூஹியாவிலே வணங்க தகுதியான விடயங்களிலே இறை கோட்பாட்டிலே இணை வைப்பை உருவாக்கக்கூடாது. இதை தெளிவுபடுத்தத்தான் இமாம் இப்னு தைமியாவோ அல்லது இமாம் முஹம்மது இப்னு அப்துல் வஹாப் ரஹிமஹுல்லா அவர்களோ தௌஹீதை மூணு வகையா பிரித்து தௌஹீத் அல் உலூஹியா, இதே உலூஹியான்ற வார்த்தை வணக்க வழிபாடுகளில் அல்லாஹுவை ஓர்மைப்படுத்துதல் என்ற அரபு வாசகத்தை பதிவு செய்தார். ரெண்டாவது ஹசனி ஹசரத் அவங்க என்ன சொன்னாங்க? அல்லாஹு வாஹிதுன் ஃபி திஃபா ஃபி தாத்திஹி, அல்லாஹு வாஹிதுன் ஃபி சிஃபாத்திஹி.
அல்லாஹு வாஹிதுன் ஃபீ தாத்திஹி, அவனுடைய தாத்தில் அவன் தனித்தவன். அல்லாஹ்வை போன்று வேறு தாத் கிடையாது, வேறு எவரும் கிடையாது, அவன் தனித்தவன். அல்லாஹு வாஹிதுன் ஃபீ சிஃபாத்தி, அவனுடைய பண்புகளிலும் அவன் தனித்தவன்.
அல்லாஹ்வுடைய பண்புகளில் அல்லாஹ்வுடைய தாத்தில் அவன் தனித்துவமானவன். இதை ஓர்மைப்படுத்துறதுக்கு தான் இமாம் இப்னு தைமியா, அதே போன்று இமாம் முஹம்மது பின் அப்துல் வஹாப் அல்லது இமாம் அல்பானி அல்லது தௌஹீத் உலமாக்கள் என்று சொல்லுவோமே, அவங்க என்ன கொண்டு வந்தாங்க? தௌஹீதுல் அஸ்மாஇ வஸ்ஸிஃபாத். அதே வார்த்தை அல்லாஹ்வுடைய தாத்தை குறிக்கின்ற பெயர்கள், அல்லாஹுவை குறிக்கின்ற அல் அஸ்மாஉல் ஹுஸ்னா பெயர்கள், வஸ்ஸிஃபாத் அல்லாஹ்வுடைய தாத்தை குறிக்கின்ற பண்புகள் விடயத்தில் அல்லாஹுவை ஒருமைப்படுத்துதல், அதிலே படைப்பினங்களை அல்லாஹ்வுக்கு நிகராக கொண்டு வரக்கூடாது என்று இன்னொரு வகையை பிரிச்சாங்க. ஹசரத் ஹசனி மௌலவி என்ன சொன்னாரு? அல்லாஹு வாஹிதுன் ஃபி அஃஆலி,
அல்லாஹு வாஹிதுன் ஃபி அஃஆலி, அல்லாஹ்வுடைய செயற்பாடுகளிலும் அவன் தனித்தவன். அல்லாஹ்வுடைய செயற்பாடுகளை போன்று அல்லாஹ் செய்வதை போன்று செய்யும் ஆற்றல் எவருக்குமே கிடையாது.
அல்லாஹ்வுடைய செயல்களில் செயற்பாடுகளில் அல்லாஹ் தனித்தவன், அல்லாஹ் ஒருவன். இதை சொல்றதுக்கு இப்னு தைமியா அல்லது இமாம் முஹம்மது இப்னு அப்துல் வஹாப் அல்லது இமாம் அல்பானி அல்லது தௌஹீத் உலமாக்கள் இன்னொரு வகையை கொண்டு வந்தாங்க. எப்படி? தௌஹீத் அர்-ருபூபியா, அல்லாஹ்வுடைய செயற்பாடுகளில் அல்லாஹுவை ஒருமைப்படுத்துதல். எனவே இமாம் இப்னு தைமியா சொல்றாரே, ஹிஜ்ரி எட்நூறுக்கு பிறகுதான் இந்த பித்அத் உருவாகிச்சு.
ஆனால் ஹிஜ்ர் எட்டாவது நூற்றாண்டு வரைக்கும் இவ்வாறான ஒரு தௌஹீதின் வகை கிடையாது.
என்ன இவர் சொன்னார்? அல்லாஹு வாஹிதுன் ஃபி அஃஆலிஹி, அல்லாஹு வாஹிதுன் ஃபி தாத்திஹி, அல்லாஹு வாஹிதுன் ஃபி அஃஆலிஹி. வாஹிது வாஹிதுன்னு போட்டார். இந்த அறிஞர்கள் என்ன சொன்னாங்க? தௌஹீதுன்ற வார்த்தையை போட்டாங்க, ஓர்மைப்படுத்துதல். வாஹிதுண்டா ஒருவன், தௌஹீதுண்டா ஓர்மைப்படுத்துதல். அடே அல்லாஹு வாஹிதுன் ஃபி தாத்திஹி, அல்லாஹு வாஹிதுன் ஃபி சிஃபாத்திஹி, அல்லாஹு வாஹிதுன் ஃபி அஃஆலிஹி. இப்படி வாஹிது வாஹிதுன்னு போட்டா அது சலஃபு அறிஞர்களுடைய கொள்கையாம், அது நல்ல அறிஞர்களுடைய கொள்கையாம். வாஹிதுன்றத தௌஹீதுல் அஸ்மா இவ சிஃபாத், தௌஹீத் அர் ருபூபியா, தௌஹீத் அல் உலூஹியாண்டு வாஹிதுன்றத தௌஹீத் ஓர்மைப்படுத்துதல், ஒருவன் என்றத ஓர்மைப்படுத்துதல் என்று அரபு சொல்ல கொண்டு வந்து போட்டு மனிதர்கள் செய்கிற கடமையை உணர்த்தினால் இது வழிகேடாம், இது மூட நம்பிக்கையாம், இது புதுசாம் என்று பேசுறண்டா. இந்த ஹசனி ஹசரத் அவர்களுக்கு அரபு அறிவு எந்த அளவுக்கு இருக்கிறது? இதை கொஞ்சம் நிதானமா சிந்திச்சிட்டாலே இதை புரிஞ்சிக்கலாம். எனவே தௌஹீதை மூன்று வகையா பிரித்தது புதிது அல்ல. ஹசனி ஹசரத் அவர்களுடைய நிலைப்பாட்டிலும் அவர் மிக தெளிவாக சொல்கிறார். ஷிர்க்குன்றது என்ன? இஸ்பாத்து ஷரீகி ஃபில் உலுஹியா, இஸ்பாத்து ஷரீகி ஃபில் உலுஹியா, வணங்க தகுதியானவன் என்ற விடயத்தில் அல்லாஹ்வுக்கு நிகரா வேறொண்ட கொண்டு வந்து நிறுத்தினா ஷிர்க். அப்ப வணக்க வழிபாடுகளை அல்லாஹ் அல்லாதவர்களுக்கு கொடுக்கிறது ஷிர்க். அல்லாஹ் வாஹிதுன் ஃபீ தாத்திஹி, அல்லாஹ் அவனுடைய தாத்திலே தனித்துவமானவன்டா, அல்லாஹ்வுடைய தாத்தில் அவனுக்கு நிகரா ஒன்றை கொண்டு வந்து நிறுத்தினா அது ஷிர்க். அதைத்தான் நாங்க அல் அஸ்மா வல் ஹுஸ்னான்னு சொல்றோம். அல்லாஹ் வாஹிதுன் ஃபீ சிஃபாத்திஹி, அல்லாஹ் அவனுடைய பண்புகளில் தனித்தவன். அதைத்தான் தௌஹீதுல் அஸ்மா வ சிஃபாத்னு நாங்க சொல்றோம். அல்லாஹ் வாஹிதுன் ஃபி அஃஆலிஹி, அல்லாஹ் அவனுடைய செயற்பாடுகளில் தனித்தவன். அதைத்தான் நாங்க தௌஹீத் அர் ருபூபியா, செயற்பாடுகளில் அதிகாரங்களில் அல்லாஹ் தனித்தவன் சொல்றோம். எனவே இது புதிதல்ல, இதுதான் அடிப்படை.
தௌஹீதுவாதிகளை, தௌஹீத் உலமாக்களை வழிகெடுக்கோணும், இப்னு தைமியாவை காஃபிராக்கோணும், முஹம்மது இப்னு அப்துல் வஹாபை குழப்பக்காரனா காட்டணுன்றதுக்காக இல்லாத ஒரு பொய் விளக்கத்தை கொடுத்து ஏதோ தௌஹீதுவாதிகள் இந்த வஹாபிகள் புதுசா என்னமோ ஒன்றை சொல்றாங்க மாதிரி காட்டி மக்களை ஏமாத்துறதுக்குத்தான் இந்த ஹசனி ஹஸ்ரத் முயற்சி செய்கிறாரே அல்லாமல் அவருடைய முழு பேச்சும் இன்றைய தௌஹீதுவாதிகள் என்று அடையாளப்படுத்தப்பட்டவங்க அல்லது இப்னு தைமியா இமாம் அல்லது முஹம்மது இப்னு அப்துல் வஹாப் இமாம் தௌஹீதை மூன்று வகையாக பிரித்து தௌஹீத் அர் ருபூபியா, தௌஹீத் அல் உலுஹியா, தௌஹீதுல் அஸ்மா வசிஃபாத், அல்லாஹுவை வணக்க வழிபாடுகளில் ஒருமைப்படுத்துதல், அல்லாஹுவை அவனுடைய செயற்பாடுகளில் ஒருமைப்படுத்துதல், அல்லாஹுவை அவனுடைய பெயர்களிலும் பண்புகளிலும் ஒருமைப்படுத்துதல் என்று மூன்று வகையாக பிரித்ததைத்தான் ஹசனி ஹசரத் அவர்கள் வாஹிது வாஹிதுன்ற அரபு சொல்ல போட்டு அதே கொள்கையைத்தான் சொல்கிறாரே அல்லாமல் தொகைதுவாதிகளை வழிகேடுன்னு சொல்ற அளவுக்கு வேறு ஒன்று அவர் சொல்லலன்றதை புரிஞ்சுகண்டா இந்த இடத்துல சமூகத்தை ஏமாத்த வாரது யாரு, சமூகத்தை குழப்ப வாரது யாருன்றதை மிக தெளிவாக புரிந்து கொள்ளலாம். அன்பார்ந்த இஸ்லாமிய உறவுகளே, இந்த தௌஹீதை மூன்று வகையாக பிரித்த இந்த அடிப்படை எந்த அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்டது என்ற இந்த பகுதியை புரிந்து வழிகேடுகளிலிருந்து எங்களை நாங்கள் பாதுகாத்து கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். அந்த ஹசனி ஹசரத் அவர்கள் இன்னும் பல விடயங்களை அந்த வீடியோவிலே பேசியிருக்கிறார்கள். இரண்டாவது கட்ட வீடியோ பதிவாக இன்ஷா அல்லாஹ் அவைகளை நாங்கள் நோக்குவோம். வல்லவன் ரஹ்மான் சத்தியத்தை விளங்கி எடுத்து நடக்கின்ற பாக்கியத்தையும் அசத்தியத்தை விளங்கி ஒதுங்கி நடக்கின்ற பாக்கியத்தையும் எங்கள் அனைவருக்கும் தந்தருள வேண்டும். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.